ஆண்டவருக்கு அருவருப்பான காரியங்கள் நிறைய உண்டு. நீதிமொழிகளின் புஸ்தகம் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு, லேவியராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பது பதினாறு. ஆண்டவருக்கு அருவருப்பான காரியங்கள் புறங்கூறுகிற நாவு, கோள் சொல்லுகிற நாவு, கேலி செய்கிற நாவு, பொய் நாவு. தேவனுக்கு இவைகளெல்லாம் அருவருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. சிலர் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் ஒவ்வொருத்தரையும் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களா, அவரை பத்தி எனக்கு தெரியும், அவர் ரொம்ப மோசமான ஆளு என்று சொல்லி குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது குறை சொல்லுகிற ஆவி, குற்றம் கண்டுபிடிக்கிற ஆவி உள்ளவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய நினைவு எப்படி இருக்கும் என்றால், நம்மை தவிர வேறு யாருமே நீதிமான்கள் அல்ல என்று அவர்கள் நினைத்துக் கொண்ட மேட்டிமை சுவாம் உள்ளவர்கள். தன்னுடைய கண்ணிலே இருக்கிற உத்திரத்தை அவர்கள் உணர மாட்டாங்க. மற்றவங்க கண்ணில் இருக்கிற ஒரு சின்ன துரும்ப அவங்க பார்த்து அவர்கள் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். எல்லாரையும் குறை சொல்லுவார்கள். இந்த குறை சொல்லுகிற ஆவி, இந்த குற்றம் சுமத்துகிற ஆவி, அது பிசாசுனுடைய ஆவியாக இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே வேதத்தில் வாசிக்கும் பொழுது, பிசாசு தேவனுடைய பிள்ளைகளை எப்ப பார்த்தாலும் குற்றம் கண்டுபிடித்துக்கிட்டே இருக்கான், குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட ஆவியை தேவன் என்ன செய்தார்? பாதாளத்தில் தள்ளினார் என்று வேதம் சொல்லுகின்றது. தானியேல நிறைய பேர் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே இருந்தாங்க. அந்த குற்றம் கண்டுபிடித்த ஆட்களை எல்லாம் தரியு ராஜா அவர்கள் எல்லாரும் வரவழைத்தான். குற்றம் கண்டுபிடித்தவன் ஒரு சிலர், ஆனா அவங்களை மட்டும் இல்லாதபடி அவருடைய குடும்பத்தில் இருக்கிற அவன் மனைவி, பிள்ளைகள், அவருடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் ஒட்டு மொத்தமா கூட்டிட்டு வந்து சிங்க கெபிகளுக்குள்ளாக போட்டானா. அவர்கள் கீழே போறதுக்குள்ளேயும் அவர்களை சிங்கங்கள் நொறுக்கி போட்டதாம். நீதிமான்களை குற்றப்படுத்துகிறவர்கள், குறை சொல்லுகிறவர்கள், அவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் கெச்சிக்கிற சிங்கமாகிய பிசாசுடைய கரத்திலே ஆண்டவர் கொடுக்கிறார். அப்படி கொடுக்கும் பொழுது அவர்களை பிசாசு நொறுக்கி போடக்கூடியவனாக இருக்கின்றான். மோசே சாந்த குணமுள்ளவனா இருந்தான். ஆனா அவன் கட்டின எத்தியோப்பிய ஸ்திரீ நிமித்தமாக ஆரோனும் மிரியாமும் எழும்பி அவனுக்கு விரோதமாக பேசினார்கள். நடந்ததென்ன? ஆண்டவர் கவனித்துக் கொண்டே இருந்தார்.
குஷ்டரோகம் உள்ளவர்களாய் மாறி போனார்கள். எந்த ஊழியக்காரர்களையும் நீங்க குறைத்து பேசாதிருங்கள். நீதிமான்களை குறைத்து பேசாதிருங்கள். உண்மையானவர்களை குறைத்து பேசாதிருங்கள். அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் தேவன் அவர்களுக்காக இறங்கி வருகிறார். தானியேலுக்கு விரோதமாய் பேசினவர்களை சிங்கத்துக்கு வாய்க்கு ஒப்பு கொடுத்ததை போல கர்ச்சிக்கிற சிங்கமாகிய பிசாசுக்கு தேவன் அவர்களை ஒப்பு கொடுக்கிற பொழுது அவர்கள் இரையாக்கப்படுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். நீங்கள் யாரையும் குறை சொல்லாதிருங்கள், குற்றப்படுத்தாதிருங்கள். ஆண்டவர் அதை அருவருக்கிற தேவனாக இருக்கின்றார்.